Seetharaman serial August four நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. மகா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போது இல்லை இல்லை வேண்டாம், சொன்னால் கேளுங்க, என்னை கொல்லாதீங்க, வேணாம், விஷத்தை வைக்காதீங்க, வேணாம் வேணாம், கொல்லாதீங்க, என்னை கொன்னுடாதீங்க, நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு மகா புலம்பிட்டு இருக்க கரெக்டாக அர்ச்சனா அந்த ரூமை கிராஸ் பண்ணி போகிறாங்க. அப்போ இந்த சத்தத்தை கேட்டு உடனே மகாவோட ரூம்குள்ளே வந்து மகா மகான்னு எழுப்புறாங்க. மகா உடனே பதறி அடிச்சு எந்திரிக்கிறாங்க. மகா ஏன் இப்படி பதறி அடிச்சு எந்திரிக்கிற, ஏன் இப்படி ஏதேதோ புலம்பிட்டு இருக்க, உன் முகமெல்லாம் பாரு எப்படி வேர்த்து போயிருக்கு அப்படின்னு கேட்க, அக்கா என் உயிர் போக போகுது, என் உயிர் போக போகுதுக்கா அப்படின்னு சொல்லி என்ன சொல்ற மகாங்கிறாங்க. என்னாச்சு, ஏதாவது கெட்ட கனவு கண்டியா, உனக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா, டாக்டருக்கு ஃபோன் பண்ணட்டுமா அப்படின்னு அர்ச்சனா கேட்டுட்டு இருக்க, வேண்டாம் வேண்டாங்கிறாங்க மகா. சரி நாமளே ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்ல வேண்டாக்காங்கிறாங்க. என்ன மகா இப்படி பண்ற, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வா, உனக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அக்கா நான் என்ன சொல்றேங்கிறது முதல்ல கேளுங்க அப்படின்னு மகா சொல்ல, சொல்லுங்கிறாங்க அர்ச்சனா. மீரா கல்யாணத்துக்கு நம்ம தடையா இருக்கிறதுனால சாப்பாட்டுல விஷம் வச்சு என்ன கொல்ல போறாங்க அப்படின்னு மகா சொல்ல, என்ன விஷம் வச்சு கொல்ல போறாங்களா, அப்போ உன்னையும் என்னையும் கொல்ல போறாங்களா அப்படின்னு அர்ச்சனா ஷாக்கா கேட்டுட்டு இருக்க வெளியே நின்று சீதாவும் மீராவும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல என்ன கொன்னுட்டு ரெண்டாவதா உங்களை கொல்லுவா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, மகா நம்ம வேணா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி என்னக்கா பிரயோஜனம் அப்படின்னு கேட்க, அப்போ நம்ம ராம்கிட்ட சொல்லிடலாங்கிறாங்க அர்ச்சனா. ராம் நம்ப மாட்டாங்கக்கா, அவங்க பேசினதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு நம்மக்கிட்டேயே கேட்பான் அப்படின்னு சொல்ல, ஆமா கேட்பான்தான். மகா உண்மையாவே பேசினாங்களா இல்லை உன்னை சும்மா மிரட்டுறதுக்காக பொய்யா பேசினாங்களா அப்படின்னு கேட்க, அக்கா நான் ஒட்டி கேட்டினது அவங்களுக்கு தெரியாது, ஆனால் சீரியஸாக தான் பேசினாங்க. அக்கா என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லைன்னா நம்ம செத்து போக வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, அச்சோ பேசாமல் நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பிடலாமா அப்படின்னு கேட்க, என்ன சொல்றீங்கிறாங்க மகா. மகா இதுக்கு மேலே நம்ம இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, அப்புறம் எதில் விஷம் வச்சு கொடுப்பாங்கன்னே தெரியாது, பேசாமல் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடலாம், அஞ்சலி பிரியா சத்யாவை கூப்பிட்டு யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் காலையில் நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அக்கா இவளுக்கு பயந்துட்டு நாம வீட்டை விட்டு போகணுமா அப்படின்னு கேட்க, மகா ஒரே ஒரு உயிர் தானே இருக்கு, போனால் வராதில்ல அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, நான் வரலக்கா, இவங்களுக்கெல்லாம் பயந்து என்னால் இந்த வீட்டை விட்டு ஓட முடியாது, செத்தே போனாலும் பரவாயில்ல, நான் வரலக்கா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் மகா, நாம ரொம்ப நாள் அங்கே இருக்க வேண்டாம், சேது சுபாஷ் வெளியே வந்ததும் நம்ம இங்கே வந்துடலாம் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, இல்லைக்கா ஒரு நிமிஷம் போனாலும் நம்ம தோத்ததா அர்த்தம், நான் வரலக்கா, நீங்கள் வேணா போங்க அப்படின்னு சொல்ல, ஏன் மகா இப்படி அடம் பிடிக்கிற, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு அர்ச்சனா கேட்க, முதல்ல செல்வியை அலர்ட் பண்ணணும், மீரா சீதா இவங்க ரெண்டு பேர்த்தையும் கிச்சனுக்குள்ளே விடக்கூடாதுன்னு செல்வியை அலர்ட் பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதல்ல செல்வியை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, இப்போவே வாங்குறாங்க அர்ச்சனா. ஆமாக்கா போங்க அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவை அனுப்பிச்சு விட, அர்ச்சனா போய் செல்வியை கூட்டிட்டு வர கேப்லேயே மகாவுக்கு சீதா பேசினது எல்லாமே ஃப்ளாஷ்பேக்காக வருது. இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் பார்த்து சீதாவும் மீராவும் இன்னும் சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செல்வியை கூட்டிட்டு வந்துடுறாங்க. என் செல்வி, நாங்கள் ரெண்டு பேரும் சொல்றத நல்லா கேட்டுக்கோ, இனிமேல் நீ தான் சமைக்கணும். என்னடி முழிக்கிற அப்படின்னு அர்ச்சனா கேட்க, தூங்குறவளை எழுப்புனா முழிக்க தான் செய்வாங்க அப்படின்னு சீதாவும் மீராவும் சொல்லி கமெண்ட் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏ அறிவு கெட்டவளே, நாங்கள் பேசுறது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க, புரியுதுமா, ஆனால் நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு தான் புரியல அப்படின்னு செல்வி சொல்ல, ஏய் முட்டாளா நீ, புரியுதா இல்லையாடி அப்படின்னு அர்ச்சனா கேட்டுட்டு இருக்க, புரியுதுமா புரியுதுமாங்கிறாங்க செல்வி. என்ன புரியுது அப்படின்னு மகா கேட்க, சொன்னாதானம்மா புரியும், சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்க, அப்போ உனக்கு புரியல அப்படின்னு மகா கேட்க, அப்படிதாம்மா நினைக்கிறேங்கிறாங்க செல்வி. நல்லா கேட்டுக்கோ, இனிமேல் நீ தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்ல, நான் தானம்மா சமைச்சிட்டு இருக்கேங்கிறாங்க செல்வி. ஏய் குறுக்க பேசாம நாங்கள் சொல்றது மட்டும் கேளு, இந்த வீட்டில் இனிமேல் நீ தான் சமைக்கணும் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, இது வரைக்கும் நான் தானம்மா சமைச்சேங்கிறாங்க செல்வி. ஏய் பதில் பேசாம நாங்கள் சொல்றத வாயை மூடிட்டு கேளுடி அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, இனிமேல் கிச்சனுக்குள்ள நீ மட்டும்தான் சமைக்கணும், எந்த காரணம் கொண்டும் சீதாவையும் மீராவையும் நீ உள்ள விடக்கூடாது சரியான்னு கேட்க, செல்வி தலையை மட்டும் ஆட்டுறாங்க, வாயை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வாயை திறந்து சொல்லு சொல்லு அப்படின்னு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்க, சரிங்க அம்மா விட மாட்டேங்கிறாங்க செல்வி. ஏற்கனவே செல்விக்கு சொன்னதெல்லாம் பத்தாதுன்னு ரெண்டு பேரும் தனித்தனியா வேற சொல்லி, அதுக்கப்புறம் கோரஸா வேற ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் சீதாவும் மீராவும் சமைக்கக்கூடாது, நீ மட்டும்தான் சமைக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, இவங்க கிட்ட நம்மனால முடியலையே, புரிஞ்சுச்சா புரியலையானும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு செல்வியும் அங்கிருந்து போயிடறாங்க. மகாலட்சுமிக்கு உயிர் பயம் வந்துருச்சு. இனிமேல் எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. இனிமேல் காஃபியை பார்த்தா பயம், டீயை பார்த்தா பயம், சாப்பாடு பார்த்தா பயம், எல்லாத்துலேயும் பயம் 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 அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் மீராவும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ராமும் சீதாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சீதாவை எழுப்பலாமா அப்படின்னு ராம் யோசிக்க, பாஸை எழுப்பலாமான்னு சொல்லி சீதாவும் யோசிக்கிறாங்க. சரி எழுப்பிதான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அட் அ டைம்ல ஒரே மாதிரி எந்திரிச்சு உட்காந்து சீதான்னு ராம் கூப்பிட, பாஸ்ன்னு சீதா கூப்பிட, அப்புறம் மாறி மாறி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. திரும்பவும் மாத்தி மாத்தி நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்புறம் ராம், எனக்கு சொல்ல ஒன்றும் இல்லை, நான் சும்மா பேசலான்னு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் விஷயத்தோட தான் கூப்பிட்டேங்கிறாங்க சீதா. என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, பாஸ் நானே நாளைக்கு சமையல் பண்ண போறேன், என் பாஸுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல, சும்மா பொய் சொல்லாத, சித்தி உன் மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் உங்க சித்தியே மனசிறங்கி செல்வி கிட்ட சீதாவை சமைக்க சொல்லுன்னு ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல, நம்பலாமா அப்படின்னு ராம் கேட்க, பாஸ் என்னாலே நம்ப முடியல, டவுட்டாக தான் இருக்கு, ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சீதா கேட்டுருக்க, ஏன் அப்படி சொன்னாங்கங்கிறாங்க ராம். ஏன்னு ஏன் யோசிக்கணும், கிடைச்ச வாய்ப்பை பேசாம பயன்படுத்திக்க வேண்டியதுதான், உங்களுக்கு பிடிச்சதை பண்ணிட்டா போச்சு, என்ன பாஸ் சொல்றீங்க அப்படின்னு கேட்க, அதுவும் சரிதாங்கிறாங்க. பாஸ் சொல்லுங்க பாஸ், என்ன வேணாலும் செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, நீ சொல்லுங்கிறாங்க ராம். அதுக்கப்புறம் சீதா ஒரு மெனு சொல்றாங்க. அதை கேட்டு ராம், நீ இவ்வளோ வெரைட்டியும் செஞ்சிருவியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் பாஸ்க்காக எவ்வளோ வேணாலும் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்க, வேற யார் பாஸ், எல்லாம் உங்கள் மாமியார் தான், ஈஸியாக கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படின்னு கேட்க, முதல்ல உப்பை பாருன்னு சொல்லுவாங்க, அப்புறம் இதை எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க, அதை எடுத்து கொடுப்பாங்க, அப்புறம் தாளிக்க சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நீ ஏன் சமைன்னு சொல்லிடுவாங்க. இப்படி தான் பாஸ் படிப்படியாக கற்றுக்கிட்டேன். அம்மா அப்படி தான் பாஸ் வேலை வாங்குற மாதிரியே சமையலையும் கற்றுக் கொடுப்பாங்க. இப்போ நான் எவ்வளோ பெரிய செஃப் ஆயிட்டேன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சீதா கேட்க, செஃப் இல்லை செஃப் அப்படின்னு ராம் சொல்ல, அதுதான் பாஸ் அதே தான் அப்படின்னு சொல்ல, சீதா மதுக்கும் சமைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, பாஸ் ஆள் தான் உம்முன்னு இருப்பாங்க, கை காரி வேற மாதிரி சமையல் பண்ணுவாங்க. என்ன பாஸ் அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை சீதா, மது பாவல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணியா அப்படின்னு கேட்க, பேசிட்டேன் பாஸ், சூர்யா எங்கே இருக்காங்கன்னே தெரியலையா, குடும்பத்தோட ஊர்லேயே இல்லையா, எங்கேயோ போயிட்டாங்களாம். கொஞ்ச நாளைக்கு நான் அம்மா அப்பா கூட இருக்க சொன்னேன், ஆனால் அங்கே ரொம்ப நாளெல்லாம் இருக்க முடியாது பாஸ், அக்காவை பார்க்குறப்பெல்லாம் அப்பாவுக்கு கோவ கோவமாக இருக்கும், எதையாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு மூணு நாளில் மது வரதா சொல்லியிருக்கான் அப்படின்னு சீதா சொல்ல, நல்லது வரட்டுங்கிறாங்க ராம். பாஸ் மீரா அக்கா கல்யாணம் முடிஞ்சதும் சூர்யாவை தேடி கண்டுபிடிச்சு அக்கா கூட சேர்த்து வைக்கணும் பாஸ் அப்படின்னு சொல்ல, சொல்லிட்டே இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீ தூங்கு, காலையில நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்ல, பாஸ் தூங்கணுமா, எனக்காக ஒரே பாட்டு பாடுங்களேன் ப்ளீஸ் பாஸ், ஒரே ஒரு பாட்டு அப்படின்னு சீதா கேட்க, என்ன பாட்டுங்கிறாங்க ராம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டே பாடுங்க பாஸ் அப்படின்னு சொல்ல, சரின்னு ராம் சொல்ல, சரி நானே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா பாட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில செல்வி ரொம்ப பிஸியாக சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ மீராவும் சீதாவும் பார்த்துட்டு செல்வியை போய் குழப்பி விடுறாங்க. அம்மா உங்க ரெண்டு பேத்தையும் மகாலட்சுமி மேடம் சமைக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நைட்டு நான் தூங்கிட்டு இருக்கும்போது என்ன எழுப்பி என்ன தான் சமைக்க சொன்னாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, ஆல்ரெடி நீ தானே சமைச்சிட்டு இருக்க, அப்புறம் எப்படி உன்னை எழுப்பி உன்னையே சமைக்க சொல்லுவாங்க, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்ல, இல்லம்மா அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ஏதாவது கனவு ஏதாவது கண்டையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லம்மா அப்படிதான் சொன்னாங்க, உங்களை சமைக்க வேணான்னு தான் சொன்னாங்க, என்னதான் சமைக்க சொன்னாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, எங்கிட்டயும் சொன்னாங்க, நான் தான் சமைக்கிறதே இல்லைல்ல, நாங்க ரெண்டு பேரும் நிம்மதியா வேலை செய்யாம இருக்கிறதா உங்களுக்கு பொறுக்கல, உடனே எங்களை சமைக்க சொல்றாங்க, நடு ராத்திரியில தூக்கத்துல எழுப்பி எங்களை டார்ச்சர் பண்றாங்க, காலையில சொல்லியிருக்கலாம்ல, நாங்க சமைச்சதா சொல்லி நீயே சமைச்சிரு அப்படின்னு சொல்ல, உடனே சீதா என்ன மகாலட்சுமி மேடம்க்கு தெரிஞ்சா உன் வேலையே போயிடும் அப்படின்னு சொல்ல, இப்படி மீராவும் சீதாவும் மாத்தி மாத்தி பேசி செல்வியை குழப்பி விட்டு நைட்டெல்லாம் நீ தூங்கல, நீ போய் தூங்கு, நாங்க சமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க. அதை கேட்டு செல்வியும் போயிடறாங்க. அதுக்கப்புறம் சீதாவும் மீராவும் பயங்கரமா சமைக்க ஆரம்பிச்சிடறாங்க. சமைச்சு முடிச்சதுமே மகாவும் அர்ச்சனாவும் சாப்பிட வராங்க. அப்போ செல்வி பரிமாறுறாங்க. நைட்டு சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா ஞாபகம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பரிமாறுறாங்க. அர்ச்சனா மகா ரெண்டு பேருமே செல்வி தான் சமைச்சாங்கன்னு நினைச்சு சந்தோஷமா சாப்பிட்டு இருக்காங்க. அதை சீதாவும் மீராவும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சீதா இப்போ எதுவும் சொல்லிடாத, கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்னு மீரா சொல்ல, சரின்னு சீதாவும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. பாதி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சீதா அப்படியே சைகை காட்டுறாங்க. கழுத்தில் வச்சு கையெல்லாம் அப்படியே நெரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்ததும் அர்ச்சனா என்ன அங்கே நின்று சைகை காட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே சீதாவும் மீராவும் பக்கத்தில் வந்து நின்று சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, எப்பவுமே செல்வி நல்லா தான் சமைப்பா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா சமைச்சிருக்கா, உங்கள் யாருக்கும் எதுவுமே இருக்காது, எல்லாம் பட்னியாக தான் இருக்கணும் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, அச்சோ அச்சோ உங்களுக்கு செல்வி அக்கா சமையலுக்கும் தூத்துக்குடி சமையலுக்கும் வித்தியாசம் தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னைக்கு சீதா தான் சமைச்சா அப்படின்னு மீரா சொல்ல ரெண்டு பேரும் வாயில இருக்கிறதையெல்லாம் துப்பிடுறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.